தமிழ் சினிமாவில் ஹீரோக்களே பாடகராக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் உலகநாயகன் kamalhaasan மட்டும்தான் ஒரு எஸ்பிபிக்கு இணையான ஒரு பாடகர் அப்படின்னு பேர் வாங்கினார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய், அப்புறம் சிம்பு வந்தார். ஏன் இன்னும் நிறைய ஹீரோக்கள், அதில் மிக முக்கியமாக நம்ம dhanush அவர்கள். ஸோ இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ப்ரொஃபஷனல் சிங்கர்ஸோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி வந்து கரெக்டாக தத்ரூபமாக பாடுவாங்க. ஸோ அவங்களோட டெடிக்கேஷன்லாம் வேற லெவலில் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த வரிசையில் நம்ம dhanush இருக்கார். ஆனால் இவங்ககிட்ட என்ன ஒரு ப்ராப்ளம்னு சொல்ல முடியாது, அவங்களோட கொள்கை முடிவு என்னன்னா அவங்க சம்பந்தப்பட்ட படங்களுக்கு மட்டும்தான் பாடுவாங்க, அவங்களுக்கு அவங்களே பாடிக்குவாங்க, இதுதான் நடக்கும். ஆனால் kamalhaasan பார்த்தீங்கன்னா மற்ற ஹீரோக்களுக்கும் பாடுவார். உதாரணத்துக்கு அஜித்துக்கு பாடினாரு, அப்புறம் நம்ம dhanushுக்கு பாடினாரு, அதுக்கப்புறம் சிம்புவும் பார்த்தீங்கன்னா மற்ற ஹீரோக்களுக்கு அப்போ பாடுவார். இப்போது அதே மாதிரி தான் dhanushும் வேற ஒரு ஹீரோவுக்கு பாடிருக்காரு. ஏன் அதுக்கு முன்னாடி dhanush பாடினதே இல்லைன்னா பாடிருக்காரு. யாக்கைங்கிற படத்துக்காக கிருஷ்ணாக்காக நம்ம யுவன் சங்கர் ராஜா மியூசிக்காக வந்து ஒரு பாட்டு பாடினாரு. அந்த பாட்டு தெரிகிட்டு இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அருண் விஜய் படத்துக்கும் dhanush அவர்கள் பாடியிருக்காரு. குறிப்பாக அருண் விஜய்க்காகவே பாடியிருக்காரு. அதாவது மான் கராத்தே கெத்து படங்களை இயக்குனர் தான் நம்ம திருக்குமரன். அவர் இப்போ கிறிஸ் திருக்குமரன் பேரை மாற்றிட்டு நம்ம அருண் விஜய் வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு. படத்தின் பெயர் ரெட்டத்தலை. ஹீரோயினா ரெண்டு தலைக்கும் சித்தி இட்னானி, தன்யா ரவிச்சந்திரன் ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங்காக முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு. இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா dhanush ஒரு பாட்டு பாடிருக்காரு, நம்ம சாம் சிஎஸ் மியூசிக்கு. பெரும்பாலும் நான் சொன்ன மாதிரி dhanush வெளிப்படங்களுக்கு பாட மாட்டார். அப்படி வந்து அருண் விஜய்க்காக பாடுறாரு அப்படின்னா அருண் விஜயின் மேல் உள்ள அந்த அன்பு, பாசம், நட்பு. அதற்கு காரணம் அவருடைய idly kadai படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அருண் விஜய் வந்து நடிச்சு கொடுத்துருக்காரு. இப்போவும் அந்த கேரக்டர் ரொம்ப சஸ்பென்ஸாக இருக்குது. வில்லன் கேரக்டரா இல்லை செகண்ட் ஹீரோவா இந்த மாதிரியான விஷயம். ஸோ நம்ம டைரக்ஷனில் நம்ம கேட்ட உடனே நம்ம சீனியரான அருண் விஜய் அவர்கள் நம்ம படத்தை நடிக்க வந்திருக்காரு அப்படிங்கிற அந்த பெருந்தன்மையை வந்து ரொம்பவே வியந்திருக்காரு dhanush அவர்கள். ஸோ அதற்கு நன்றி காரணம் தான் நம்ம அருண் விஜய் படத்தில் அவரே பாடிருக்காரு. ஸோ ஷியூராக சொல்லலாம், இந்த சாங் வேற லெவலில் ஹிட் ஆக போகுது. இருந்தாலும் கூட அருண் விஜய் dhanushோட நட்பு மிகப்பெரிய அளவில் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று அப்படிங்கிறது தான் இதில் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம்.